Hi friends, அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, 12th தமிழில் 2025-26 கல்வியாண்டின் புதிய பாடத்திட்டத்தின்படி இயல் 4 புதிதாக இணைக்கப்பட்ட விரிவானம், அதாவது சூரியனை பிரசவிக்கும் பாறைங்கிற பாடத்தை தான் பார்க்க போகிறோம். இதை எழுதுனது யாருன்னு பார்த்தீங்கன்னா தோப்பில் முகமது மிரான். இந்த கதை பகுதியை வாசிச்சுட்டு இதுக்கு முக்கியமான கொஷின்ஸை இது பின்னால் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு நுழையும் முன் பார்த்துருவோம். ஒவ்வொரு மனிதனுக்கும் குழந்தை பருவம் பெரும் வெகுமதியாகும். அப்பருவத்தில் நம்பக்கூடிய நம்ப இயலாத செய்திகள் காதில் விழும். பகுத்தறிவால் அச்செய்திகளை உரசி பார்த்தால் உண்மை வெளிப்படும். தடுமாற்றம் கொள்ளும் எண்ணங்களுக்கு தெளிவான தீர்வு கிடைக்கும். எனது கிராமத்தில் கிழக்கு திசையில் இருக்கும் பாறை தான் சூரியனை பிரசவிக்கிறது. காலையில் எழுந்து பார்க்கும்போது அந்த பாறையின் விழாவை பிளந்து கொண்டு சூரியன் வெளிவருவது தெரியும். பாறையின் வயிற்றிலிருந்து தினமும் ஒவ்வொரு சூரியன் வெளிவருகிறது. வானத்தரையில் தவழ்ந்து கொண்டே நகர்ந்து கடலில் காலிடறி விழுந்து இறந்து போகிறது. அதாவது ஒரு சின்ன பையன் அவன் கிராமத்தில் கிழக்கு திசையிலேருந்து ஒரு பாறையிலேருந்து சூரியன் வந்து இப்போ எழுந்து வருதுன்னு அவன் நினச்சிட்டு இருக்கான். காலையில் எழுந்ததும் பார்க்கும்போது அந்த பாறையிலேருந்து அந்த சூரியன் வந்து வெளியே வருது. அப்புறம் பாறையில் வயிற்றுக்குள்ள நிறைய சூரியன் இருக்குது, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சூரியன் வெளியே வரும் அப்படின்னு அவன் நினச்சிட்டு இருக்கான். அந்த அப்படி வெளியே வந்து சாயந்தரம் என்ன பண்ணணும்னா அங்கே இருக்க கடலில் விழுந்து இறந்து போயிடும் அப்படின்னு நினைப்பான். சூரியன் இறக்கும் போது இருட்டு மேய தொடங்குகிறது. அவ்வாறு தினமும் ஒரு சூரியனை பிரசவிக்கும் பாறை எனக்கு மாபெரும் அற்புதம். எத்தனை எத்தனை சூரியன் தான் அந்த பாறையின் வயிற்றுக்குள்ளே மறைந்திருக்கிறது. அந்த பையன் பாறையை என்ன பாருங்க, எத்தனை சூரியன் தான் அந்த பாறைக்குள்ள ஒளிஞ்சிருக்கும், அது வயிற்றுக்குள்ளேருந்து எத்தனை சூரியன் வெளிவருது அப்படின்னு அவன் மனசுக்குள்ளேயே நினச்சிக்கிறான். அதனால வந்து பள்ளிக்கூடத்தில் ஆசிரியர் கேட்குறாரு, சூரியனை வந்து எங்கே உதயமாகுதுன்னு கேட்குறாரு. குழந்தைகள்லாம் பதில் தெரியாமல் முழிச்சிட்டு இருக்காங்க. அப்போ மீரான் என்ன சொல்கிறான்னா, பதில் சொல்லு மீரான், பதில் சொல்லுன்னு அவங்க ஆசிரியர் கேட்டிருக்காங்க. நான் கையை நிக்கர் இல்லை, அதாவது நிக்கர்னு என்னதுன்னா அரைக்கால் சட்டைக்கு பேர் தான் நிக்கர், தேய்த்து கொண்டு எழுந்தேன். கிழக்கு திசையில் கையை சுட்டி காட்டி சொன்னேன், பாறையின் உள்ளிருந்து அப்படின்னு சொன்னேன். அதுக்கு டீச்சர் சொல்லியிருக்காங்க, பேஸ் மீரான் உட்காரு அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் சூரியனை பெறும் பாறையை நேரில் சென்று பார்ப்பதற்கு அன்று முதல் ஆர்வம் அலைமோதியது. ஆற்றை கடந்து தான் அங்கே போக முடியும். உம்மா, அதாவது முஸ்லீம்ல வந்து உம்மான்னா அம்மான்னு சொல்லுவாங்க, வாப்பானா அப்பா, அப்பா வந்து வாப்பான்னு தான் கூப்பிடுவாங்க. நிக்கர்னா அரைக்கால் சட்டை. அதுபோல் உம்மா, முஸ்லீம்காரங்க முஸ்லீம் இதில் வந்து உம்மானா அம்மா, அம்மா வந்து உம்மான்னு சொல்லுவாங்க, அப்பா வந்து வாப்பான்னு சொல்லுவாங்க. ஆற்றை கடக்க அச்சம், வாப்பாவுக்கும் அச்சம். காலையில் உம்மா பழைய சோற்றை வாரி தரும்போது என்ன கேட்டாலும் கிடைக்கும் என்ற நம்பிக்கை உண்டு. காலைல வந்து அம்மா இருக்காங்களே, அவங்க வந்து பழைய சோற்றை தரும்போது அவங்க என்ன கேட்டாலும் கிடைக்குங்கிற நம்பிக்கை உண்டு. உம்மா எனக்கு அந்த பாறையை காட்டித்தா. அந்த பாறையில் ஏறக்கூடாதுடா, அங்கே ஊசி கிணறு இருக்கு, ஊசி கிணத்துக்கு ஒரு பெரிய பாம்பு காவல் நிற்குது, பாம்பு கொத்து அப்படின்ட்டு உம்மா சொல்கிறாங்க. பாம்பு வந்து சூரியனை கொத்தாதோ அப்படின்ட்டு அந்த பையன் கேட்கான், மீரன் கேட்கான். உம்மா அதுக்கு பதில் சொல்லலை. கொழும்பிலிருந்து வந்த தங்கள், தங்கள்னு யாருன்னா சமய அறிஞர். தங்கள்னா யாரு? சமய அறிஞர். அந்த பாறைக்கு போனப்போ தண்ணித்தாக எடுத்தது.
கொழும்புலேருந்து யார் வந்தாங்கன்னு சொல்லியிருக்காங்க? தங்கள். தங்கள்னா சமய அறிஞர்னு அர்த்தம். அந்த பாறைக்கு போனப்போ தண்ணி தாகம் எடுத்தது. உடனே கையில் இருந்த கம்பை எடுத்து பாறையில் இடிச்சாரு. பாறை பொத்து போச்சு. தண்ணி பொங்கி வந்தது. தங்கள் தண்ணி குடிச்சு தாகம் தீர்த்து கொண்டாரு. பெறவுனா பிறகுன்னு சொல்லுவோம்ல, அதுதான் பெறவுன்னு சொல்லியிருக்காங்க. பிறகு ஒரு கல்லை எடுத்து அதை மூடினாரு. யாரும் அந்த மூடியை எடுக்காம ஒரு பாம்பை காவலுக்கு நிறுத்தினார். அந்த மூடியை எடுத்தா தண்ணி மேலே வந்து இந்த துணியானா என்னன்னா உலகமே அழிஞ்சிரும். அதனால அது அந்த தண்ணியை மூடி அது என்ன பண்ணியிருக்காருன்னா, இப்போ ஒரு பாம்பை காவலுக்கு வச்சிருக்காங்கன்ட்டு அவங்க அம்மா சொல்கிறாங்க. என் கண்களில் பயம் நிழல் அடையது. அப்போ வந்து அந்த மீரான் கேட்டுட்டு இருக்காங்கல்ல, மீரானுக்கு வந்து பயமாக இருந்துச்சு. என்றாலும் அந்த பாறையில் ஒரு தடவையாவது ஏறி பார்க்க வேண்டும்ங்கிறது தீராத ஆசை. அந்த மீரானுக்கு வந்து அந்த பாறை மேலே ஏறணும்னு ஒரு ஆசை இருந்துச்சு. உம்மா அதுக்கான என்னன்னா, அதனுடைய மூடியை நம்ம எடுத்துட்டோம்னா எடுக்கண்டாம், ஒருக்கா ஏறி பார்த்துட்டு வந்துட்டா என்ன அப்படின்னு உங்க யார் கேட்கானா மீரான் கேட்கான். மீரா அம்மா நம்ம அந்த மூடி எடுக்கலாம் வேண்டாம், நம்ம அந்த ஏறி போய் மேலே போய் பார்த்துட்டு வந்துடுவோம் அப்படின்னு மீரான் கேட்கான். தங்களுக்கே பள்ளிக்கு, பள்ளின்னு மசூதி, நேசா இல்லாமல் போகக்கூடாது. நேசா கொண்டு போகும்போது உன்னையும் கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்னு அவங்க அம்மா சொல்கிறாங்க. அந்த கிணறு ரொம்ப ஆழமா அப்படின்ட்டு மீரான் கேட்கான். அதுக்கு ஆழம் இன்னும் வர யாரும் பார்க்கல. மக்கட்டிங்கிற யாருன்னா ஒரு கப்பல் 4 கொண்டு வந்து ஆழம் பார்த்தாரு. அதை மக்கட்டிங்கிற யாருன்னா ஒரு கப்பல் அளவுக்கு இருக்க நூலை கொண்டு வந்து ஆழம் பார்த்துருக்காரு. இந்த கிணத்துக்கு ஆழம் பார்ப்பாங்கல்ல, அவங்க பேர் தான் மக்கட்டின்னு. மக்கட்டி ஒரு கப்பல் நூலு கொண்டு வந்து ஆழம் பார்த்தாரு. ஒரு கப்பல் நூலும் திருந்து அப்பவும் ஆழம் பார்க்க முடியலை. உண்ணும்போது உறங்கும் போதும் ஒரே சிந்தனை. மீரனுக்கு வந்து சாப்பிடும்போதும் சரி தூங்கும்போதும் சரி ஒரே சிந்தனை என்னென்னா, ஊசி கிணத்தை பார்க்கணுங்கிற ஆசை, பாறைமலை ஏறணுங்கிற ஒரு ஆசை. ஒரு தடவை தங்கள் பள்ளிக்கு நேச்சன் என்னென்னா நேர்த்திக்கடன் சொல்லுவாங்களே, நேச்சை கொண்டு சிலர் செல்வதை பார்த்தேன். உடன் அவர்கள் பின்னால் நடந்தேன். யாசின் ஊதினார்கள். நெய்யப்பமும் பழமும் நேர்த்திக்கடன் கொடுத்தார்கள். எல்லோரும் போய்விட்டனர். நான் மட்டும் அங்கே தயங்கி நின்றேன். அந்த ஊசி கிணத்துக்கு மேலே போயிட்டாங்க. போய் அங்கே போய் எல்லாம் என்ன பண்ணாங்க, நேர்த்திக்கடன்லாம் கொடுத்துட்டு, நேர்த்திக்கடன் என்ன கொடுத்துருக்காங்கன்னா நெய்யப்பமும் பழமும் கொடுத்துட்டு எல்லாருமே போயிட்டாங்க. ஆனால் அவன் மட்டும் அங்கே நின்றுட்டு இருந்திருக்கான். ஏன்னா அவங்க அந்த மீரனை வந்து யாருமே கவனிக்கல. பாறையின் தென்பகுதி வழியாக மேல் நோக்கி ஏறினேன். பாறையின் மேல் சென்றடைந்தேன். பாறை மேலே அப்படியே ஏறி போயிருக்கான். பச்சை போர்வை விரித்திருப்பதை பார்த்தேன். மாதா கோவிலின் கோபுரத்தின் மேல் இருக்கும் குருசு சிலுவை தென்பட்டது. அதாவது இந்த உச்சி மேலே இந்த பாறை மேலே ஏறிட்டான். ஏறி பார்க்கும்போது அவனுக்கு எப்படி இருந்துச்சுன்னா, மாதா கோவிலுடைய கோபுரத்து மேலே இருக்கிற சிலுவை மட்டும் அவன் கண்ணுக்கு தெரிஞ்சிருக்கு. அலையெழுப்பாத நீல கடல், அதாவது அந்த கடலும் தெரிஞ்சிருக்கு. அதில் இலையும் பாய்மரங்கள், புகை துப்பி செல்லும் சரக்கு கப்பல், சிப்பிப்பாறை, கடலில் ஒற்றை மார்பு போல் தெரிகிறது. பச்சை சேலையும் நீல ஜம்பாரும், ஜம்பார்னு என்னன்னா மேலாடை, அணிந்த மணல் மேடு, அதாவது பச்சை பச்சேர்னு இருக்கிற அந்த புல்வெளியும், நீல சம்பார்னு என்னென்னா அந்த கடல் வந்து அவனுக்கு நீல மேலடை போட்ட மாதிரி இருந்துச்சான். அந்த மாதிரி மணல் மேடெல்லாம் தெரிஞ்சிச்சு. இயற்கையின் இலக்கியம் எனது பிஞ்சு உள்ளத்தில் உணர்ச்சியின் வீணை நரம்புகளை மீட்டியது. அந்த இன்பத்தில், அந்த அழகில், அந்த குளிர்காலத்தின் தாளாயத்தில் எல்லாம் மறந்து போனேன். சற்று அருகில் உள்ள நெடும்பனையில் பதனி எடுக்க வந்தவர் பனை ஓலை மட்டையில் தட்டிய சத்தம் கேட்டு திரும்பி பார்த்தேன். என் பின்பக்கம் படம் எடுத்து நிற்கும் ஒரு பாம்பு. அவன் பின்னால் வந்து ஒரு பாம்பு வந்து படம் எடுத்து நிற்குது. பயந்து போயிட்டான் மீரானு. அலற பார்த்தேன். சத்தம் வெளிவரவில்லை. எனது காலும் கையும் மரத்து போய்விட்டன. இதய துடிப்பு நின்று விட்டது. பாம்பு படத்தை சுருக்கி கொண்டன. பாம்பு மீண்டும் தலை தூக்கியது, தலை அசைத்தது. அது என்னிடம் எதையோ கேட்பதாக புரிந்து கொண்டேன். நீ என்னை கொத்தாதே, நான் சின்ன பையன், விவரம் தெரியாம வந்துட்டேன். நீ வழிவிட்டா நான் போயிடுவேன் அப்படின்னு மீரான் வந்து அந்த பாம்போட்ட சொல்லியிருக்கான். பாம்பு வழியில வந்து நீண்டு நிமிர்ந்து கிடந்து பிறகு என் எதிரே ஊர்ந்து வந்தது. கொஞ்சம் நேரமானது. அதன் ஒவ்வொரு அசைவின் ஒலியும் எனக்கு புரிந்தது. நாங்கள் மிகவும் நெருங்கி விட்டோம், நண்பர்களானோம். நீ ஏன் வந்தாய் அப்படின்னு பாம்பு கேட்டிருக்கு. நான் சூரியனை பிரசவிக்கும் பாறையும் ஊசி கிணற்றையும் பார்க்க வந்தேன் அப்படின்னு மீரான் சொல்லியிருக்கான். சூரியனை பெறுவது இந்த பாறையா அப்படின்னு சொல்லிட்டு மீரான் வந்து இந்த பாம்புகிட்ட இந்த கொஸ்டினை கேட்கான். சூரியனை வந்து இந்த பாறையில தான் வருதா அப்படின்னு கேட்கான். இல்லை அப்படின்ட்டு இந்த பாம்பு சொல்லுது. இந்த பாறை இதன் கிழக்கு பக்கமுள்ள எல்லா பொருட்களையும் மறைத்து கொண்டு நிற்கிறது. அதனால்தான் சூரியன் இந்த பாறையிலே இருந்து உதிக்கிறது என்று நீ நம்பியிருக்கிறாய். மீரன் வந்து பாம்போட கொஸ்டின் கேட்கான். சூரியனை பெறுவது இந்த பாறையா அப்படின்னு கொஸ்டின் கேட்கான். அதுக்கு பாம்பு சொல்லுது, இல்லை, இந்த பாறை இதன் கிழக்கு பக்கமுள்ள எல்லா பொருளையும் மறைச்சிட்டு இருக்கிறனால சூரியன் இந்த பாறையிலிருந்து உதிக்கிற மாதிரி நீ நம்பியிருக்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாம்பு வந்து மீரன்ட்ட சொல்லுது. மீரன் வந்து புரிஞ்சுது அப்படின்னு சொல்லிட்டு மீரன் சொல்கிறான். நீ உண்மையை கண்டுபிடிக்க விரும்பினாய், அதனால் தான் நான் உன்னை விரும்புகிறேன் அப்படின்ட்டு அந்த பாம்பு சொல்லுது. அப்புறம் சிநேகதா, உன் பேர் என்ன நான் அப்படின்ட்டு பாம்புக்கிட்ட வந்து மீரன் கேட்கான். பாம்பு வந்து சிரிச்சிச்சு. எனக்கு பேர் வைக்கும் முன்னாலேயே என் ஒரு மனிதனை கடித்து என் தாய் இறந்து போனாள் அப்படின்ட்டு பாம்பு பதில் சொல்லுது. மனுஷன் சாகவில்லையா அப்படின்ட்டு மீரான் கேட்கான். இல்லை, சில மனிதர்களும் எங்களை விட விஷம் அதிகம் உண்டு, எனக்கு அதே அந்த மாதிரி மனிதனை பார்த்தால் பயம் அப்படின்ட்டு இந்த பாம்பு சொல்லுது. நீ என்னை பார்த்து பயப்பட்டியா அப்படின்னு மீரன் கேட்கான். இல்லை நண்பா, நீ நல்லவன் தான், நல்ல ஆட்களிடம் விஷம் இல்லை அப்படின்ட்டு பாம்பு சொல்லுது. நான் சிரித்தேன். அப்போ மீரன் சிரிக்கான். இருவரும் குலுங்கி குலுங்கி சிரித்தோம். பாம்பும் அந்த மீரானும் ரெண்டு பேரும் வந்து சிரிச்சுக்கிட்டே இருக்காங்க. அப்புறம் மீரன் கேட்கான், நீ ஆணா பெண்ணா அப்படின்னு கேட்கான். அதுக்கு இந்த பாம்பு சொல்லுது, நான் ஆண் அப்படின்னு சொல்லுது. அப்புறம் மீரன் வந்து உனக்கு கல்யாணம் ஆச்சான்னு கேட்கான். அதுக்கு பாம்பு சொல்லுது, எதுக்கு மனைவியை அடித்து கொள்ளவா, அப்போது உனக்கு மக்கள் இல்லையா அப்படின்ட்டு மீரன் கேட்கான், நாங்கள் மனிதர்களை விட சுதந்திரமுடையவர்கள் அப்படின்னு பாம்பு சொல்லுது. அப்படின்னா அப்படின்ட்டு மீரன் கேட்கான். விவாகத்தின் கயிற்றால் எங்கள் கரங்கள் கட்டப்படுவதில்லை. நாங்கள் சத்தியத்துக்கு கட்டுப்பட்டவர்கள். நாங்கள் சத்தியத்தின் எல்லையை மீறுவதில்லை. மனிதர்களைப் போல நீச்சர்கள் அல்ல அப்படின்ட்டு பாம்பு பதில் சொல்லுது. என்ன வேலைப்பாடு வாக்கியா அப்படின்ட்டு இவன் கேட்கான், மீரன் கேட்கான். இல்லை, நான் சொல்வதின் பொருளை காலப்போக்கில் நீ புரிந்து கொள்வாய். அப்போது நீ என்னை நினைத்து பார்ப்பாய். அந்த நினைவை நிலைநாட்ட நீ எப்போதாவது ஒரு தடவை இந்த பாறையின் மேலே வந்து போக வேண்டும். கண்டிப்பாக வருவாயா அப்படின்ட்டு பாம்பு வந்து மீரன்ட்ட கேட்குது. கண்டிப்பாக வருவேன் மீரன் சொல்கிறான். நீ இந்த ஊசி கிணற்றை பார்க்க அல்லவா வந்தாய் அப்படின்ட்டு பாம்பு கேட்குது. ஆமாம் அப்படின்ட்டு மீரன் சொல்கிறான். இதன் உள்ளே ஒரு கிணறு உண்டு என்று நீ நம்புகிறாயா அப்படின்னு பாம்பு கேட்குது. அதுக்கு மீரன் சொல்கிறான், ஆமாம் நம்புகிறேன் அப்படின்னு சொல்கிறான். அதன் மூடியை எடுத்தால் தண்ணீர் பொங்கி வந்து உலகம் அழிந்துவிடும் என்று நீ நம்புகிறாயா அப்படின்னு பாம்பு கேட்குது. அதுக்கு மீரன் சொல்கிறான், ஆமாம் நம்புகிறேன் அப்படின்னு சொல்கிறான். உடனே பாம்பு சொல்லுது, மூடா நான் அப்படின்னு சொல்கிறது அப்படின்னு பாம்பு சொல்லுது. அதுக்கு மீரன் சொல்கிறான், நான் மூடனா அப்படின்னு மீரன் கேட்குறான். அதுக்கு பாம்பு சொல்லுது, ஆமாம் நீங்கள் நம்பர் 1 மூடர்கள், நீங்கள் என்றால் மனிதர்கள் அப்படின்ட்டு பாம்பு சொல்லுது. உடனே மீரன் சொல்கிறான், மனிதர்களை விஷமுள்ள ஜீவன் சொன்னேன், இப்போ மூடர்கள்னு சொல்கிற, கொஞ்சம் போனால் பைத்தியம்னு சொல்வியோ அப்படின்ட்டு மீரன் வந்து பாம்புகிட்ட கேட்கான். அதுக்கு பாம்பு சொல்லுது, சந்தேகமா அப்படின்னு சொல்லி கேட்குது. உடனே மீரன் சொல்கிறான், நீ எங்களை கடிச்சு கொல்லலை, அங்குலம் அங்குலமாக கொல்ற அப்படின்ட்டு மீரன் சொல்கிறான். பாம்பு வெடி சிரிப்பு சிரிச்சிச்சு. பாம்பு வந்து உடனே சிரிக்குது. அதுக்கு மீரன் சொல்கிறான், நான் உங்களை கொல்லவில்லை. அதாவது பாம்பு சொல்லுது, சிரிச்சுக்கிட்டே பாம்பு சொல்லுது, நான் உங்களை கொல்லலை, உண்மையை சொல்லி புரிய வைக்கிறேன். இங்கே அப்படி ஒரு கிணறே கிடையாது. அங்கு தெரியும் வட்டக்கல் கிணற்றை மூடியும் அல்ல, வெற்றுக்கள் தான். அது என் குடும்ப வீடு. எனது முன்னோர்கள் பிறந்ததும் வளர்ந்ததும் இறந்ததும் அங்குதான். நான் ஓய்வெடுப்பதும் குளிர்காலத்தில் தங்குவதும் அங்குதான் அப்படின்னு பாம்பு பதில் சொல்லுது. அப்போது உன் அம்மா சொன்னது என் அம்மா சொன்னதுன்னு மீரன் கேட்கான். உடனே பாம்பு சொல்லுது, பொய். முன்பு யாரோ ஒருவர் சொன்ன பொய் மூட நம்பிக்கையாக மாறியது. பிறகு அது நம்பிக்கையாகி விட்டது. அந்த நம்பிக்கையை சங்கிலி தொடர் இந்த கணமே அறுந்து போகிறது அப்படின்ட்டு பாம்பு சொல்லுது. உடனே மீரன் சொல்றான், இந்த கல்லை நீக்கினா உலகம் அழியாதா அப்படின்னு மீரன் கேட்குறான். உடனே பாம்பு சொல்லுது, இல்லை, இந்த உண்மை உனக்கு மட்டும்தான் தெரியும், இனி நீ போகலாம் அப்படின்ட்டு பாம்பு சொல்லுது. உடனே காலம் கழியும் தோறும் நீ எல்லாவற்றையும் புரிந்து கொள்வாய், உன்னை நீ தெரிந்து கொள்வாய் அப்படின்னு பாம்பு சொல்லி அவனை அனுப்பி வைக்குது. பாம்பு அங்கே நிற்கல, வேகமாக போச்சு. ஊசி கிணற்றை மூடிக்குள்ள மறைஞ்சிச்சு. திடீர்னு ஏற்பட்ட அந்த பிரிவு வந்து என் மனதில் வேதனையின் அலைகளை எழுப்பியது. நான் சற்று நேரம் மௌனமாக நின்றேன் அப்படின்னு மீரன் வந்து கொஞ்சம் மௌனமாக நின்றுட்டு இருந்திருக்கான். அந்த பாம்பு பிரிஞ்ச துக்கம் வந்து அவனுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. அதுக்கடுத்து சிவந்த சூரிய கடலின் வழியை நோக்கி நகர்ந்தது. சொர்ணம், சொர்ணம் என்னன்னா பொண்ணு. சொர்ண கதிர்கள் பச்சை போர்வையின் விழுந்து கிடந்ததை கண்டேன். மாதா கோவிலின் கோபுரமணி முழங்கியது. கூட்ட கூட்டமாக பறந்து போகும் காகங்கள். நான் நடந்தேன் பாறையின் சரிவோடு. நரங்கி, நரங்கினா நெருங்கி, நரங்கினா நெருங்கின்னு அர்த்தம். நெருங்கி இறங்கினேன் பாறையின் தாழ்வாரத்தில். கம்புடன் வாப்பாவை கண்டபோது நான் அலறிவிட்டேன். வாப்பா என்னை அடிக்காதே அப்படின்ட்டு வாப்பா வந்து அடிக்கிறதுக்கு கம்பு எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. வாப்பா அடிக்காதேன்னு வீரன் சொல்லியிருக்கான். இன்றைக்கு எனக்கு வயது 36 முடிந்தது. இப்போ அவன் சின்ன பையனாக இருந்த கதையை சொல்லி முடிச்சுட்டான். இப்போ அவனுக்கு 36 வயசு. நாங்கள் சத்தியத்துக்கு கட்டுப்பட்டவர்கள். நாங்கள் சத்தியத்தின் எல்லையை மீறுவதில்லை. நாங்கள் மனிதர்களைப் போல் நீசர்கள் அல்ல. அன்று அந்த பாம்பு சொன்னதன் பொருளை இன்று நான் புரிகிறேன். அன்று நான் பாம்புக்கு அளித்த வாக்குறுதியை நிறைவேற்ற பாறை மேல் போய்விட்டு நரங்கி இறங்கினேன். நரங்கினது நெருங்கி இறங்கினேன். தாழ்வாரத்தில் கையும் கம்புமாய் நிற்க என் வாப்பா இன்றில்லை. அதாவது இப்போ 36 வயசு ஆயிடுச்சு வீரனுக்கு. ஆனால் முந்தி சின்ன பிள்ளையே அவன் போகும்போது அவங்க வாப்பா வந்து கம்பு வச்சு அடிக்கிறதுக்கு ரெடியாக இருந்தார். ஆனால் இப்போ அந்த வாப்பா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே முடிச்சிருக்காங்க கதையை. இப்போ வந்து இங்கே வந்து தெரிந்து கொள்வதில் வந்து கொடுத்துருக்காங்க வட்டார வழக்கு. இதில் வந்து முக்கியமானது வாசிச்சுட்டு முக்கியமானது நான் சொல்லிடுறேன். தமிழ் மொழி ஒன்றே ஆயினும் வட்டாரங்களுக்கென்று சிறப்பான தனி வட்டார மொழி வழக்குகள் இருக்கின்றன. சென்னை தமிழ், கோவை தமிழ், நெல்லை தமிழ், மதுரை தமிழ், குமரி தமிழ் என்றெல்லாம் வேறுபட்டு தமிழ் வழங்குகின்றது. அந்தந்த பகுதிகளுக்கென்று தனி தொனிகளும் வாஞ்சைகளும் விழிப்புகளும் இருக்கின்றன. அவ்வப்போ வட்டாரங்களின் பழக்க வழக்கங்கள், தொழில்கள், பழமொழிகள், சடங்குகள் சார்ந்து சொல் மாறுபாடுகள் இருக்கின்றன. இவை பேச்சு வழக்கில் இருப்பது அடையாளமாகவும் இருக்கின்றன. இவ்வட்டார வழக்குகள் படைப்பிலக்கியங்களில் இடம்பெறுகின்ற போது தமிழின் அழகு கூடுகிறது. தமிழ் சிறுகதையிலும் புதினங்களிலும் வட்டார மொழி இடம்பெற்று வட்டார சிறுகதை, வட்டார புதினம் என்று பகுத்து பேசக்கூடிய நிலை ஏற்பட்டது. வட்டார இலக்கியம் என்ற பகுப்பு உருவாயிற்று. இது முக்கியமான எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்த்துருவோம். இந்த பேராகிராஃப்லேயே முக்கியமானது இதுதான். புதுமை பித்தன் வந்து நெல்லை தமிழ், ஆர் சண்முக சுந்தரம் வந்து கோவை தமிழ் எழுதுவார், ஜெயகாந்தன் வந்து சென்னை வட்டார தமிழ் எழுதுவார், தி ஜானகிராமன் வந்து தஞ்சை தமிழ், தோப்பில் முகமது மீரான் வந்து குமரி தமிழ். யார் யார் என்னென்ன தமிழ் எழுதுறாங்கன்னு பார்த்துக்கோங்க. புதுமை பித்தன் வந்து நெல்லை தமிழ், ஆர் சண்முக சுந்தரம் கோவை தமிழ், ஜெயகாந்தன் சென்னை வட்டார தமிழ், தி ஜானகிராமன் தஞ்சை தமிழ், தோப்பில் முகமது மீரான் வந்து குமரி தமிழ். அடுத்து நெக்ஸ்ட்டு நூல்வெளி. நூல்வெளி வந்து தோப்பில் முகமது மீரானுடைய ஆசிரியர் குறிப்பு தான் பார்க்க போகிறோம். இந்த சிறுகதை தோப்பில் முகமது மீரானுடைய வேர்களின் பேச்சு என்ற சிறுகதை தொகுப்பிலிருந்து இடம்பெற்றிருக்கு. அதாவது வேர்களின் பேச்சு அப்படிங்கிற சிறுகதை தொகுப்பிலிருந்து முகமது மீரான் வந்து இந்த கதை சிறுகதை தொகுப்பிலிருந்து இந்த கதையை எடுத்து எழுதியிருக்காங்க. இது வந்து குமரி மாவட்டம், கன்னியாகுமரி மாவட்டம் தேங்காய்பட்டினம் என்ற சிற்றூரில் தான் 1944 பிறந்திருக்காரு. இவர் வந்து தமிழிலும் மலையாளத்திலும் புதினம், சிறுகதை போன்ற பல்வேறு இலக்கிய தளங்களில் இயங்கியிருக்காரு. இவர் எழுதிய சாய்வு நாற்காலி, அதாவது அவர் எழுதின சாய்வு நாற்காலிங்கிற புதினத்துக்கு தான் 1997 வந்து சாகித்ய அகாடமி விருது கிடைச்சிருக்கு. துறைமுகம், கூனன் தோப்பு அப்படிங்கிற படைப்புகள் வந்து தமிழக அரசின் விருது பெற்றிருக்கு. அதை பார்த்துக்கோங்க. முகமது மீரானுடைய வேர்களின் பேச்சு அப்படிங்கிற சிறுகதை தொகுப்பிலிருந்து இந்த சிறுகதை வந்து இடம்பெற்றிருக்கு. அவர் வந்து எங்கே பிறந்தாருன்னு பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கிற தேங்காய்பட்டினங்கிற சிற்றூரில் 1944 பிறந்திருக்கார். இவர் தமிழிலும் மலையாளத்திலும் நிறைய புதினங்களை எழுதியிருக்காரு. புதினம் மட்டும் இல்லைங்க, சிறுகதையும் நிறைய எழுதியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இவர் எழுதிய சாய்வு நாற்காலிங்கிற புதினம் வந்து 1997 சாகித்ய அகாடமி விருது வாங்கியிருக்கு. அவர் எழுதின கூனந்தோப்பு துறைமுகம் அப்படிங்கிற ரெண்டு படைப்புகள் வந்து தமிழக அரசுடைய விருது பெற்றிருக்கு. நெக்ஸ்ட் லெசன் வந்து மெய்ப்பாடுங்கிற இனிக்கும் இலக்கணம் கொடுத்துருக்காங்க. அது வந்து இதுக்கு முந்தைய வீடியோ நம்ம வீடியோவாக கொடுத்துட்டோம். பக்கம் வீடியோ டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறோம், போய் பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. Next வீடியோவில் இதே போல் 12th தமிழில் புதுசாக இணைக்கப்பட்ட பாடங்களை வந்து ஒவ்வொரு வீடியோவாக போட்டுருவோம். தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. Thank you friends.